இன்று ஜனவரி 10, 2026. தமிழக ஆன்மீக உலகம் முழுவதும் தெய்வீக அதிர்வலைகள் பரவ இருக்கின்றன. மன்னார்குடியில் ஸ்ரீ ராஜகோபால சுவாமிக்கு நடைபெறவுள்ள அலங்கார திருமஞ்சன சேவை கருணை அலைகளை பொங்கச் செய்ய, திருச்சேரையில் ஸ்ரீ சரநாத பெருமாள் வேத மந்திர ஒலிகளுடன் விசேஷ அலங்காரத்தில் அருள்பாலிக்க உள்ளார். திருமோகூரில் காலமேக பெருமாள் மேகநிற திருக்கோலத்தில் காட்சியளித்து மழை வளமும் நாட்டின் நலனும் அருள்வார் என்ற நம்பிக்கை நிலவ, நவதிருப்பதிகளில் முதன்மையான ஸ்ரீவைகுண்டத்தில் ஸ்ரீ கள்ளபிரான் பெருமாளுக்கு நடைபெறவுள்ள பால் அபிஷேகம் நோய் நீங்கவும் நல்வாழ்வு பெருகவும் தெய்வீக சக்தியாக விளங்கும். இன்று நடைபெறவுள்ள இந்த விசேஷ சேவைகள் அனைத்தும் பக்தர்களின் மனங்களில் அமைதி, நம்பிக்கை மற்றும் பெருமாள் அருளின் ஒளியை நிரப்பும் நாளாக அமைவதால், இத்தகைய தினசரி ஆன்மீக முக்கிய செய்திகளை முதலில் தெரிந்து கொள்ள dk's Bharat Secrets சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த தெய்வீக செய்தியை அனைவருடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.